அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்திய தேசத்தை இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அவருடைய ஆட்சி காலத்துல இந்திய மக்கள் சொல்லனா கொடுமைகளை சந்தித்திருக்கிறார்கள். சாதாரண மக்கள் அவனுடைய கொடுமைகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதை தாண்டி ஆங்கிலேயனுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அவருடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும், இந்திய தேசம் விடுதலை பெற வேண்டும் என்கிற அந்த வேட்கையோடு போராட்ட களத்தில் போராடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் வந்து நைய புடைத்தார்கள். சிறையில கொண்டு போய் அடைத்து அவங்களுக்கு மிக கடுமையான சித்திரவதைகள் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம வரலாற்றில் பார்த்துருக்கிறோம். எத்தனையோ விதமான கொடுமைகளுக்கு நம்ம மக்கள் ஆளாகி இருக்கிறாங்க. அதை தாண்டி பல இந்தியர்கள் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் வரலாறு நம்ம எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா எந்த சந்தர்ப்பத்திலுமே சரி, ஆங்கிலேயன் இந்த நம்ம நம்மை வந்து அடிமைப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு நினைச்சான். போராடக்கூடியவர்களை இந்த ஆட்சியை தூக்கிடணும், ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்கணும் என்கிற அந்த போர்க்குணத்தோடு போராடக்கூடிய போராளிகளை ஒடுக்க நினைத்தான். எல்லாமே செஞ்சான். ஆனா அவன் என்ன செய்யல தெரியுமா? இந்த அடிமைகளாக அவன் பார்த்த அடிமைகளை கூட அவனுடைய குடியிருப்புகளை இடித்து தரைமட்டமாக்கி நடுத்தெருவில் உட்கார வைக்கக்கூடிய வேலையை ஆங்கிலேயன் செய்யல. அதாவது புல்டோசர் அராஜகம் என்பதை ஆங்கிலேயர்கள் கையில் எடுக்கல. எப்படி எடுத்திருப்பான்? புல்டோசர் தான் ஆங்கிலேயர்கள் காலத்திலே இல்லையே. இதெல்லாம் இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட நவீன கருவிகள் தானே. பிரிட்டிஷ் காலத்துல புல்டோசர் இருந்துச்சுன்னா அவன் அதை பயன்படுத்தினானா பயன்படுத்தாம விட்டானா அதை பத்தி பேசலாம். அங்க நடந்த அந்த கொடுமைகளை வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த புல்டோசர் அராஜகத்தோட வந்து கம்பேர் பண்றது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்க முடியும். அந்த கேள்வியிலையும் நியாயம் இருக்கு. ஆனா இன்னைக்கு புல்டோசர் என்பது உலகம் முழுக்க இருக்கத்தானே செய்கிறது. உலகம் முழுவதிலும் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் சரி, அந்த நாட்டுக்குள்ள எத்தனையோ கிளர்ச்சியாளர்கள் இருக்கிறாங்க. ஒரு நாட்டு அந்த அரசுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் நடைபெறுது. நீங்கள் உலக வரைபடங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அது மாதிரி நடைபெறக்கூடிய சம்பவங்கள் எவ்வளோ இருக்கத்தான் செய்யுது. அப்படி நடைபெறுகின்ற போராட்டக்காரர்களுக்கு எதிராக அந்த அரசு எத்தனையோ விதமான கொடுமைகளை செய்யத்தான் செய்யுது. ஆனா புல்டோசரை கொண்டு வந்து அவருடைய வீட்டுக்கிற வீடுகளை இடித்து குடும்பத்தை கொண்டு வந்து நடுத்தருவில் உட்கார வைக்கக்கூடிய வேலைகளை எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கிறோமா அப்படின்னு கேட்டா இந்த தேசத்துல நம்ம பார்க்கிறோம். எப்படிப்பட்ட இந்தியா, பன்முகத்தன்மை கொண்ட தேசம். நம்ம எவ்வளவு பெருமையா சொல்றோம். இங்க எத்தனை நிறம், எத்தனை மொழி, எத்தனை மதம், எத்தனை சாதி, எவ்வளவு எண்ணிக்கை, ஒரு பெரும் மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே இத்தனை முகங்கள் இருக்கிறது. அத்தனை முகங்களிலும் ஒரு ஒற்றுமை என்கிற ஒரு சிறப்பு தானே இந்த தேசத்தினுடைய அழகு. அதையெல்லாம் சிதைக்கும் விதமாக பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்துல அந்த பிஜேபிக்கு எதிராக செயல்படுகின்ற அரசியல் சக்திகளாக இருந்தால், அல்லது அவர்கள் வந்து சாமானியர்களாக இருந்தால், அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால், செயற்பாட்டாளர்களாக இருந்தால், அதிகாரிகளாக இருந்தால், அவர்கள் காவல்துறையாக இருக்கட்டும் அல்லது நீதித்துறையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அங்கு ஒரு சட்டம் பாயும். என்ன தெரியுமா சட்டம் பாயும்? பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்துல பிஜேபி சொல்லும், நீ இருக்கக்கூடிய உன்னுடைய குடியிருப்பு என்பது என்க்ரோச்மெண்ட், நீ ஆக்கிரமித்திருக்கிறாய், ஆக்கிரமிப்பு இடங்களை அரசு கைப்பற்றும் அப்படின்னு சொல்லிட்டு வீடுகளை இடித்து புல்டோசரை கொண்டு வந்து இறக்கி ஒரு பெரிய அராஜகத்தை நிகழ்த்தி அந்த மாநிலத்தில் அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களுக்கு எதிராக இதை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப பெரிய ஒரு கொடுமை. இத நீதிமன்றங்கள்லாம் கண்டித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் கடந்த ஆண்டு இதே இந்த புல்டோசர் அராஜகத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்குல நீதித்துறை நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்ன கண்டனத்தை தெரிவிச்சது அப்படின்னா, இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு பெரிய அராஜகம் என்பதை உச்ச நீதிமன்றம் அவ்வளவு தெளிவான வார்த்தைகளை சொல்லுது. அதுல ரொம்ப பர்டிகுலராக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ஒண்ணு என்னன்னு கேட்டா, இந்த புல்டோசர் அராஜகம், ஒரு வீட்டை இடிப்பது, அந்த வீட்டை இடித்து அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொண்டு வந்து தெருவில் உட்கார வைப்பது, ஒரு தனிப்பட்ட நபர்களையோ அல்லது வேற காரணங்களுக்காகவோ நடைபெறுகின்ற இது போன்ற தாக்குதல்ல ஒரு குடும்பமே பாதிக்கப்படுகிறது. இது கலெக்டிவ் பனிஷ்மெண்ட். ஒருத்தனை நீ இலக்காக கொண்டு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பழி வாங்குவது எப்படி சரி என்பதாக உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தது. அந்த கண்டனங்கள் எல்லாம் ஒரு பக்கம் அப்படியே இருக்கு, பத்திரமா இருக்கு. ஆனா அந்த கண்டனங்களுக்கு பிறகும் சரி, பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் பிஜேபிக்கு எதிராக செயல்படுகின்றவர்களாக அவர்கள் யாரை கருதுகின்றார்களோ, அல்லது பிஜேபிக்கு எந்த ஒரு சமூகத்தின் மீது ஒரு டார்கெட் இருக்குமோ, இஸ்லாமிய சமூகம், அப்படிப்பட்ட சமூகத்திற்கு எதிராக இந்த புல்டோசர் அராஜகம் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த கண்டனம் ஒரு பக்கம் பாதுகாப்பாக இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக யாரேனும் செயல்பட்டால், ஒரு அரசு செயல்பட்டாலும் சரி, ஒரு மாநில அரசே செயல்பட்டாலும் சரி, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு நீதித்துறை கடுமையான பாய்ச்சலில் ஈடுபடும். நீதிமன்ற அவமதிப்பு எப்படி செயல்படலாம் அப்படின்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பும். உச்சநீதிமன்றத்தால் இந்த புல்டோசர் அராஜகத்திற்கு எதிராக மிக கடுமையான கண்டனம் சொல்லப்பட்ட பிறகும் அதே அராஜகம் இந்தியாவில் நடைபெறுகிறது அப்படின்னா ஏன் நீதித்துறை தலையிடாமல் இருக்கிறது? ஏன் அந்த மாநில அரசுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது? அதுதான் பெருத்த சோகமான ஒரு செய்தியாக நாம் இங்க பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த அராஜகம் என்பது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா, பீகார்ல பல ஆயிரக்கணக்கான மக்கள் நடுத்தெருவில் உட்கார்ந்துருக்காங்க. இப்பதான் பீகார்ல தேர்தல் நடந்து முடிந்தது, மீண்டும் அவர்களே ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். எப்படி பிடிச்சா மக்கள் வாக்களித்து வந்தீர்கள் வந்தார்களா அல்லது எப்படி இவர்கள் வந்தார்கள் என்பது தனி சமாச்சாரம். ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா, உங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கல்ல, நீங்க தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, ஏதாச்சும் இந்த மக்களுக்கு நல்லது செய்யலாம்ல. ஆக்கிரமிப்பை அகற்றுகிறோம் என்கிற பேரிலே அந்த மக்களுடைய குடியிருப்புகளை இடித்து கடும் குளிர் காலத்துல நடுத்தெருவில் உட்கார வைப்பதுல என்ன உங்களுக்கு பெரிய சந்தோஷம்? உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இப்படி ஒரு கொடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி? இதைத்தான் எல்லா இடங்களிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆளுகின்ற மாநிலங்களிலே இப்படியான கொடுமைகள் அவர்கள் ஒரு இலக்கு வைக்கின்ற நபர்கள் மீது, ஒரு சமூகத்தின் மீது நிகழ்த்தப்படுகிறது. மூன்று தினங்களுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீரில் நடந்த ஜம்முவில் நடந்த ஒரு சம்பவம். ஜம்முல ஒரு முஸ்லிம் பத்திரிகையாளர் அர்ஃபாஸ் அகமது டைன் அவருடைய பேர், முப்பத்தி ஐந்து வயதான ஒரு பத்திரிகையாளருடைய வீடு கடந்த வியாழக்கிழமை பெரிய அளவிலே போலீஸ் கொண்டு வந்து அக்குமுலேட் செய்யப்பட்டு குவிக்கப்பட்டு அந்த ஜேடிஏ என்று சொல்லப்படுகின்ற ஜம்மு டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அதிகாரிகள் எல்லோரும் களத்துல வந்து புல்டோசரை கொண்டு அந்த ஒரு சகோதரனுடைய வீடு, அர்ஃபாஸ் அகமதுடைய வீடு இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. என்ன காரணம்? காரணம் கேட்டா என்ன சொல்லுவாங்க? நாங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றுகிறோம்.
ஒட்டுமொத்த ஜம்முவிலும் இந்த அர்ஃபாஸ் அகமதுடைய வீடு மட்டும்தான் ஆக்கிரமிப்புடைய இடமா, அதனால நாங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றுகிறோம். அந்த வீடியோ காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்களே ஆனால், நான் அதுல இந்த வீடியோல வந்து அதனுடைய புகைப்படங்கள் எடுத்து போடுறேன், பாருங்க. அந்த சகோதரன் பத்திரிகையாளனாக இருக்கிறான். அவர் ஒரு போர்ட்டல் மீடியா நடத்தக்கூடிய ஒரு ஒரு நபர். அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய வீடு இடிக்கப்படுகின்ற அந்த நேரத்துல தன்னுடைய ப்ரொஃபஷனலா தொழிலுக்கு மாறுகிறார். பத்திரிகையாளராக அவர் அந்த இடத்துல செயல்படுகிறார். உடனே பத்திரிகையாளராக கையில மைக் எடுத்துட்டு தன் வீடு இடிக்கப்படுகிறது எந்த அளவிற்கு உள்ளத்துல நொறுங்கி போய் கிடப்பான். அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், ஜேடிஏ அதிகாரிகள் எல்லார்ட்டையும் போய் கொண்டு போய் காட்டுறான். முறையான நோட்டீஸ் இஷ்யூ பண்ணீங்களா? வீட்டை இடிக்கிறீங்களே, குடும்பத்தோட நாங்க எல்லாரும் நடு நடுத்தருல உட்காருவோமே, எங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் துடியா துடிக்கிறான். அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சட்ட பண்ணவே இல்லை. அவங்க உத்தரவு போடுறாங்க. அவ்வளவு போலீஸுடைய பாதுகாப்புல அங்க அந்த அராஜகம் அங்க நிகழ்த்தப்படுகிறது. இவ்வளவு பெரிய கொடுமைகள் நடத்தப்படுகிறது. இந்த கொடுமைகள் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பது தெரியல. இப்படியாக இந்த தேசம் சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது போன்று நடைபெறுகின்ற இந்த புல்டோசர் அராஜகம், ஏன்னா வீடு இடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அங்க என்ன நடக்கும்? யாருடைய வீடு இடிக்கப்பட்டதோ அந்த குடும்பங்கள் எல்லா எல்லோரும் நடுத்தருவில் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க எங்க போவாங்க? சில நேரங்களில் பல வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படும். யாரும் எங்கும் செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த அர்ஃபாஸ் அகமது டைங்குடைய வீடு இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்ட உடனேயே அவருடைய அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன், குல்தீப் குமார் என்கிற ஒரு சகோதரன், அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? இடிக்கப்பட்டு அந்த அர்ஃபாஸ் அகமதுடைய தாயார், வயதான தாயார், கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வயதான தாயார் உட்கார்ந்திருக்காங்க, மனைவி இருக்காங்க, மூணு பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கக்கூடிய அந்த காட்சிங்க. அந்த காட்சியை பார்த்தா கல் நெஞ்சம் உள்ளவர்களுடைய மனசு கூட கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவனுங்களுக்கெல்லாம் கரையாது. ஆனா அந்த குல்தீப் குமாருடைய உள்ளம் எப்படி தெரியுமா மாறி இருக்கு? அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த வீதியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய மக்களை, வாங்க எங்க வீட்டுல வந்து உட்காருங்க, நீங்க தெருக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு வீடு இருப்பிடம் இல்லை, வாங்க என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடலைங்க. கொஞ்ச நாள் இங்க தங்கிக்கங்க, உங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏற்பாடு செய்யற ஆகிற வரைக்கும் நீங்க கொஞ்ச நாள் என்னோட வீட்டுல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குல்தீப் குமார் கூப்பிடல. குல்தீப் குமார் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? வீட்டில இருந்து தன்னுடைய ஒரு பத்திரத்தை கொண்டு வந்து அவருடைய மகளை பக்கத்துல நிக்க வச்சுட்டு, அந்த குல்தீப் குமாரோடைய மகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய மகள், அந்த மகளுடைய கையில அந்த பத்திரத்தை கொடுத்துட்டு, ஏன் சகோதரன் தன்னுடைய வீட்டை இழந்து அந்த குடும்பம் எல்லாம் நடுத்தெருவில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, நான் இந்த ஜம்முவில் பிறந்தவன், என்னுடைய சகோதரனை ஒரு காலத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன், அதற்கு நான் பகரமாக என்ன தெரியுமா செய்ய போறேன்? அதிகாரிகளை பார்த்து சொல்றாரு, நீங்க எல்லாத்தையும் இடிச்சிட்டு தள்ளிட்டு போயிட்டீங்க, நடுத்தருவில் உட்கார வச்சுட்டு போயிட்டீங்க, நீங்க இடிச்சது மூன்று மூன்று மர்லாஸ் இடம். அந்த இடத்துடைய அளவை பத்தி சொல்லும்போது மர்லாஸ்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். மர்லாஸ் என்பது அது ஒரு பாரம்பரிய சொல்லாக அது பயன்படுத்துறாங்க. ஒரு சுமார் ஒரு மர்லாஸ்ன்றது வந்து இருநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். அர்ஃபாஸ் அகமது இழந்தது மூன்று மர்லாஸ் இடம், கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க, கால் கிரவுண்டோட கொஞ்சம் ஜாஸ்தி. இந்த குல்தீப் குமாருடைய பத்திரத்தை தன் மகள்கிட்ட கொடுத்துட்டு உன் அண்ணனுக்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஃபாஸ் அகமதுடைய கையில கொடுத்துட்டு என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? ஐந்து மர்லாஸ் இடத்தை நான் அதற்கு பகரமாக கொடுக்கிறேன். இடத்தை வச்சுக்கோ, இதோ என்னோட இடம், இந்த இடத்தை வச்சுக்கோ, இது இனி உன்னுடைய இடம், இந்த இடத்துல நீ வீடு கட்டி நீ மீண்டும் இதே இடத்துல மகிழ்ச்சியாக உன் குடும்பத்தோட இருக்கணும்.
ஒருவேளை அரசாங்கம் ஐந்து மர்லாஸ் என்னுடைய இடத்தையும் ஏதேனும் காரணம் சொல்லி இடிப்பார்களே ஆனால் நான் அதை விட அதிகமான மர்லாஸ், அதான் அதை விட அதிகமான பரப்பளவு கொண்ட இடத்தை நான் உனக்கு கொடுப்பேன், உன்னை ஒரு காலத்திலும் நான் தவிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குல்தீப் குமார் ஆணித்தரமாக இந்த கருத்தை வைத்து மதவெறி பிடித்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய அந்த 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 ஒரு கோர முகம் இருக்கு பாருங்க, அதை அப்படியே கிழிச்சு போட்டிருக்கார் குல்தீப் குமார் என்கிற நம்முடைய சகோதரர். சொல்லிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு நான் பிச்சை எடுத்தாவது என்னுடைய சகோதரனுக்கு நான் வீடு கட்டி கொடுப்பேன். இந்த வீடியோ ஃபுல்லா வைரல் ஆயிடுச்சுங்க. அர்ஃபாஸ் அகமதுடைய வீடு இடிக்கப்படுவது எப்படி வைரல் ஆச்சோ அதை விட அதிகமாக குல்தீப் குமார் பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்தாரு பாருங்க, அது பெரிய வைரல் ஆயிடுச்சு. வைரல் ஆன பிறகு நம்முடைய சக ஒரு ஊடகவியாளருடைய வீடு இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பிலிருந்து நான் வரேன் நீ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதான் இந்த இந்த தேசம் இந்தியா என்பது. இதுதான் உண்மையான இந்தியாவினுடைய முகம். இந்த முகத்தை சிதைப்பதற்கு தான் இங்க இருக்கக்கூடிய இந்த தீய சக்திகள் ஆட்சியை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்து முஸ்லிம் இந்து முஸ்லிம் என்கிற ஒரு பகைமையை வளர்த்து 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 இந்துக்களையும் முஸ்லிம்களையும் மோத விட்டு அந்த வன்முறையின் மூலமாக ஆட்சியை பிடித்து அதன் மூலமாக அவர்கள் தாங்கள் விரும்பியதை சாதிக்க வேண்டும் என்று துடிக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய இந்த திட்டம், இந்த சூழ்ச்சி எதுவும் இந்த இந்த தேசத்தில் பலிக்காது. கொஞ்ச நாளைக்கு நீங்க கொஞ்சம் ஆட்டம் போடுங்க, ஆனால் ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் முழு முற்றிலுமாக இந்த தேசத்திலிருந்து அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்படுவீர்கள். மிகவும் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த தேசத்தில் ஒரு கட்சியாக நீங்கள் நிற்பீர்கள். அப்படிப்பட்ட காலம் நிச்சயமாக வரும். ஏனெனில் அக்கிரமக்காரர்களுக்கு படைத்தவன் நீண்ட நெடுகாலத்திற்கு அதிகாரத்தை கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட காலத்தை நிச்சயமாக நாம் எதிர்நோக்குவோம். வல்ல ரஹ்மான் இந்த மக்களுக்கு, இந்த தேசத்தில் உள்ள மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு காலத்தை, சிறந்த ஆட்சியாளர்களை நமக்கு தந்த அருள் புரிய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.